சுமார் 300 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய கழகத் தலைவர் அவர்கள் சார்பிலேயும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சார்பிலேயும் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்திருக்கிறீர்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அது ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி, விவசாயிகளுக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி, நெசவாளர்களுக்கான ஆட்சி, மாணவர்களுக்கான ஆட்சி, மாணவிகளுக்கான ஆட்சி, இப்படி அனைத்து தரப்பினருக்குமான ஒரு நல்ல ஆட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். எதிர்காலத்திலே உங்களுக்கெல்லாம் மாவட்ட கழகத்திலே இருக்கிற நாங்களும் ஒன்றிய கழக செயலாளர் உள்ளிட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகளும் நம்முடைய ஓஎம் ரமேஷ் போன்ற உ மாரமங்கலம் சரவணன் போன்ற எல்லோருமே உங்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம் என்கிற அந்த உறுதியை தந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகிற உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்தின் சார்பிலே வருக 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 என அன்போடு வரவேற்று உங்களையெல்லாம் கட்சியிலே இணைத்துக் கொள்வதிலே பெருமை அடைகிறோம் என்று தெரிவித்து உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களை எல்லாம் அரவணைத்து செல்வோம், உங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் நாங்கள் செய்வோம் என்கிற அந்த உறுதியோடு உங்களை எல்லாம் வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று நிறைவு செய்கிறேன். வணக்கம்.